ஹாய் ஆல், இது ஜெனியின்உலகம். இந்த வீடியோ வியாழக்கிழமை எடுத்தது, நேற்று எடுத்தது. இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி தான் என்னால் வந்து வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியுது. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சி சமைச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி சாயந்தரம் வந்து தான் நான் ஏதாவது அப்படின்னா எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து என்னால் வீடியோ போட முடியும். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறதுனால டைம் வந்து கரெக்டாக இருக்குது. ஸ்கூலில் ஸ்லாஸ் எக்ஸாம் வருதுன்னு அதில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு ஸ்கூல்லையும் வந்து பேசிக்கிட்டே இருக்கனால த்ரோட்டும் எனக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஃபிஃப்த்து ஹேண்டில் பண்ணுறதுனால ஃபிஃப்த்துக்கு ஸ்லாஸ் எக்ஸாம் வரதுனால அது வந்து ஃபோர்த்து சிலபஸ்லேருந்தே கேட்குறாங்க. அதனால் ஃபோர்த்தில் இருக்கிறத எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் குழந்தைங்கிட்ட புக்கும் இல்லையா, வாயிலேயே நம்ம சொல்லி சொல்லி அதை வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறது வந்து நமக்கு கொஞ்சம் வந்து எனக்கு த்ரோட் வந்து ரொம்ப அப்படின்னா தொண்டை முடியலன்னே சொல்லலாம், வலிக்கிற மாதிரியே இருக்குது. அதனால தான் என்னால் பேச முடியறதில்ல. அதனாலேயே இந்த ஒரு 10 டேஸாக நான் மோஸ்ட்லி வாய்ஸ் ஓவரே கொடுக்காம என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சாங்ஸ் போட்டே ஷார்ட்ஸ் வந்து போட்டுட்ருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் யோசித்தேன், இவ்வளோ காலையில் எழுந்திரிச்சி எப்படியும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நான் வீடியோ எடுத்துருவேன். வீடியோ எடுத்தது எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, நம்ம வந்து எப்படி கொஞ்சம் லாங் வீடியோவும் போஸ்ட் பண்ணலாம், போகிற வியூஸ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ லாங் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து லாங் வீடியோ அந்த இதில் வந்து 16.9 அந்த இதில் வந்து நான் வீடியோ வந்து எடுக்கிறதில்ல. ஷார்ட்ஸுக்கு எடுக்கிற மாதிரி தான் நான் வந்து வீடியோ எடுத்துட்ருக்கேன். ஏன்னா மாற்றி மாற்றி எடுத்து காலையில் அவசரத்தில் நம்மளே ஒரு மாதிரி ஆயிடக்கூடாதுன்ட்டு சரி ஒரே மாதிரி எடுக்கலாம், எப்படி இதையே வந்து லாங் வீடியோவுக்கும் போட்டுக்கலாம், ஷார்ட்ஸுக்கும் வச்சுக்கலாம், போகிற வரைக்கும் ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படிங்கிற மாதிரி. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சண்டே நான் வாங்கின மட்டனில் ஒரு கொஞ்சம் மட்டனும் தலைக்கறியில் கொஞ்சம் தலைக்கறியும் நான் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதை வந்து சரி இன்னைக்கு வியாழக்கிழமை எடுத்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் கிரேவி வந்து அந்த சின்ன ப்ரெஷர் பேன் மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து செஞ்சுட்டேன் கம்மியாக இருந்ததுனால. சரி தலைக்கறி வந்து இந்த பெரிய குக்கரில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய குக்கரும் அந்த குட்டி ப்ரெஷர் பேன் இருக்குல்ல, அது ரெண்டுமே வந்து காம்போவில் தான் நான் வாங்கினேன். 3500 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்குமே வந்து ஒரே மேலே வந்து ஒரே மூடி தான் குக்கர் வந்து மேலே மூடுறது. அதனால் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கொஞ்சம் நிறையா செய்யறதா இருந்தால் இதில் செஞ்சுக்கலாம். கம்மியாக நம்ம வந்து பருப்பு வேக வைக்கிறது, கம்மியான கறியெல்லாம் வேக வைக்கிறது, ஏதாவது குவான்டிட்டி வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா அதில் நான் செஞ்சுக்கிறது. கொஞ்சம் அதிகமாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த பெரிய குக்கரில் பெரிய பாட்டில் வந்து நான் செஞ்சுக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. வாங்கினதுக்கு ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம், நல்லா இருக்குது.
இது வாங்கி ஒரு 3 மந்த்ஸ் ஆகுது. டிசம்பர் நவம்பர்லேயே நான் வாங்கிட்டேன். இதில் தான் வந்து இப்போ மோஸ்ட்லி வந்து எல்லாமே நல்லா இருக்குது. கொஞ்சம் பாத்திரம் வந்து அடிக்கனம் கனமாக இருக்கிறதுனால எதுவும் அடி பிடிக்கிறது இல்லை, கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி தலைக்கறி வந்து எல்லாமே ஃப்ரீசரில் வச்சுருந்தேன்னா திடீர்னு நைட்டு வந்து ஒரு 3 o'clock இருக்கும். அப்போ முழிப்பு வந்துச்சு. உடனே 3 நாளாக நினச்சிட்டு இருக்கேன், நைட் நேரத்தில் முழிப்பு வந்தால் போய் எடுத்து வச்சு என்னைக்கு நமக்கு முழிக்கிறோமோ அன்னைக்கு எடுத்து வச்சு செஞ்சிடலான்ட்டு. நான் இன்னைக்கு வியாழக்கிழமை தான் என்னால் முழிக்க முடிஞ்சிச்சு. 3 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே இந்த ஞாபகம் வந்துச்சு. நம்ம வந்து ஞாபகம் வந்தால் தானே அதை எடுக்க முடியும். காலையில் 6 மணிக்கு எழுந்திருச்சு நம்ம அந்த எடுத்து வச்சோம், கறியை எடுத்து வச்சோம் அப்படின்னா ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுனால அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருக்கும். அதை சுடு தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி ஊற்றி கழுவி அதை செய்யறதுக்குள்ளே பெரும்பாடாயிரும். அதனால் இன்னைக்கு ஒரு 3 மணிக்கே, விடியகாலம் 3 மணிக்கே எடுத்து வச்சுட்டேன். 6 மணிக்கெலாம் நல்லா அந்த சில்னஸ்லாம் ஃப்ரீஸ்லாம் போய் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மட்டன் கிரேவியும் செஞ்சுட்டு மட்டன் குழம்பும் தலைக்கறி கிரேவியும் செஞ்சாச்சு. தம்பிக்கும் அதே சாதம், அவன் சாதம் மட்டன் வந்து அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். மட்டன் கிரேவியும் சாதமும் மோரும். நாங்கள் வந்து சாதம் தலைக்கறி மோர். இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே, வியாழக்கிழமை எங்களுக்கு இதுதான் வந்து லஞ்சுக்கு. காலையில் இன்னைக்கு வியாழக்கிழமை வந்து நான் மாவு இல்லை, இட்லி மாவு இல்லாததுனால மதியானத்துக்கு காலையிலக்கு 2 நேரத்துக்குமே சாதமே வடித்து 2 நேரத்துக்குமே நாங்கள் வந்து இதையே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம், சாதமே சாப்பிட்டுக்கிட்டோம். ஒரு சில நாள் வந்து இப்படி தான் காலையிலேயே சாதம் வடிச்சிட்டு 2 நேரத்துக்கும் சாதமே நாங்கள் வந்து சாப்பிட்டுக்குவோம். நைட்டுக்கு வந்து வேறு ஏதாவது டிஃபன் வந்து செஞ்சுக்குவோம். இல்லைன்னா எங்கள் அத்தை கடை இருக்குது, அங்கே போய் சப்பாத்தி பரோட்டா ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறது. இப்படி தான் எங்களுக்கு வந்து அன்னைக்கு போணுச்சு. நம்ம சேனலோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜெனியின்உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் சாங்ஸ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிச்சி அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு வேறு மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி வீடியோ போடலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.